கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் கவனமாய் நாம் கேட்போம், தியானிப்போம். ஆகவே கர்த்தர் தாமே இந்த நாளில் நம்மோடு இடைப்படுவாராக. கத் நாங்கள் கடந்த முறை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். பாருங்கள், தேவன் அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினது என்னுடைய நன்மைக்காகத்தானே நாங்கள் பார்த்தோம். ஏன் அதை மாற்றினாருன்னு சொல்லி பாருங்கள், ரெண்டு காரியம் நாங்கள் பார்த்தோம். எபேசியரில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, பிசாசு தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த காரியத்தினாலே தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறதுக்காகத்தான் அவர் என்ன செய்தார் என்ற மோசேயை பார்த்து சொன்னார், உன் கையில் இருக்கிற அந்த கோலை நீ வந்து தரையிலே போடுன்னு சொல்லி. அப்போ தேவன் அதை சர்ப்பமாக மாற்றி அது ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கத்தான் கர்த்தர் அதை செய்தார் என்று நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்றால் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப பாருங்க, பிசாசு தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி எனக்கு உண்டாகுவதற்கு தான் நாங்கள் பார்த்தோம் வந்து அவனுடைய தந்திரம் என்னன்னு சொல்லி. அப்போ அவனுடைய தந்திரம் நமக்கு தெரிஞ்சால் நமக்கு திராணி நமக்கு வருகிறேன்னு நமக்கு தெரியும் அவனுடைய தந்திரம் என்னன்னு சொல்லி. அப்போ அவனுடைய தந்திரத்தை நமக்கு தெரியாவிட்டால் பாருங்க, அவன் நமக்கு திராணி வராது, அவனை நாம் எதிர்த்து நிற்க நமக்கு வந்து பலன் வராது, அவனுடைய தந்திரம் என்னன்னு நமக்கு தெரியாம தான் இருக்கும். அப்போ இப்போ நாங்கள் பார்த்தோம் வந்து பரிசுத்தாவியான அவனுடைய தந்திரம் என்னன்னு சொல்லி நமக்கு கற்று தந்தார். அதான் நாங்கள் பார்த்தோம், நாங்கள் கடந்த முறை அவனுடைய தந்திரங்கள் எப்படிப்பட்டது என்று நாம் கற்றுக்கொண்டோம். அப்போ அதன் மூலமாக வந்து நமக்கு அந்த திராணி நமக்கு உண்டாகிறது. அப்போ அதனாலே வந்து இப்போ நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும், அது தெரிந்திருக்க வேண்டும். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். பாருங்க, பிசாசுடைய தந்திரம் என்னன்னு சொல்லி இப்போ நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆவியான நம்ம கற்று தந்தபடினாலே அவனுடைய தந்திரத்தை நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவனுடைய அதாவது தேவனுடைய அந்த ஆயுதத்தை எப்படி நான் பயன்படுத்த வேண்டும், அந்த ஆயுதம் எப்படிப்பட்டது, அது எந்த நேரத்தில் அதை பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு தெரிய வேண்டும். ஏதோ ஆயுதம் கையில் இருக்குன்னு சொல்லி யுத்தத்துக்கு போக முடியாது. பாருங்க, யுத்தத்துக்கு போகும்போது அதுக்கேற்ற சில சில ஆயுதங்களை அவர் வச்சிருப்பார்கள். பாருங்க, அதனால தான் வந்து எல்லா ஆயுதத்தையும் எல்லா நேரத்திலும் பயன்படுத்த மாட்டா மாட்டார்கள். அந்தந்த சூழ்நிலைக்கு அந்தது கேட்ட விதமாக ஆயுதங்களை பயன்படுத்துவார்கள். அப்போ அது அவர்களுக்கு தெரியும், இந்த சூழ்நிலைக்கு இந்த ஆயுதம், மற்ற ஒரு சூழ்நிலையில வந்தாண்ட அந்த சூழ்நிலைக்கு இன்னொரு ஆயுதம் அவர்களுக்கு தெரியும், எந்த நேரத்தில் எதை பயன்படுத்த வேணும்னு சொல்லி. அதுதான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதை கொஞ்சம் நாம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். பாருங்க, ஒரு யுத்தத்துக்கு போகும்போது ஒரு போராளி தன்னுடைய ஆயுதத்தை குறித்து நன்றாய் அறிந்து வைத்திருப்பான். அப்போ அறிந்து வச்சிருந்தபடியால் தான் அவனுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எந்த ஆயுதத்தை நான் அவன் பயன்படுத்த வேண்டும் சொல்லி. அதே மாதிரி தான் பிசாசின் தந்திரங்கள் இப்போ நமக்கு தெரியும்.
அப்போ அதே போல தான் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, எபேசியர் ஆறு பதிமூன்று சொல்லுகிறது, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, இப்போ இதிலே நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அதில் நாங்கள் பார்த்தோம், பிசாசுக்கு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி வர வேண்டும் சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் நம்முடைய தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக ஆகும்படி அதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இங்கே தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்வதற்கும் நமக்கு திராணி வர வேண்டும். அப்போ அதைத்தான் இப்போ நாம் ஆழமாக நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய கிருபையால் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, அது சொல்லப்பட்டிருக்க வசனத்தை கவனிய கவனமாய் பார்த்தீங்கன்னா தீங்கு நாளிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எது தீங்கு நாள்? பாருங்க, தீங்கு நாள்னு சொன்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் வாழ்கிற காலம் ஒரு தீங்கு நாள் தான். அப்போ இது பாருங்க, கடைசி காலம் இந்த காலம். அப்போ ஒரு தீங்கு நாளாக இருக்கிறது. பாருங்க, பிசாசு வந்து தனக்கு கொஞ்ச காலம் இருக்குன்னு சொல்லி அவன் தீவிரமாக செயல்படுகிறான். இன்னைக்கு பாருங்க, கெச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுட்டி திரிகிறான். அப்ப யாரை விழுங்கலாம் என்று சொன்னால் தேவனை உண்மையாக பின்பற்றுகிறவர்கள், தேவனுடைய சத்தியத்துக்கு நேராக நடக்கிறவர்கள், தேவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றவர்களை கெடுக்க அவன் என்ன செய்கிறான் என்றால் அவனை இவனை விழுங்கலாம் என்று சொல்லி சுட்டி திரிஞ்சு கொண்டே இருக்கிறான். அப்போ உலகத்தார் அவன் வந்து அவனுடைய கரத்தில் இருக்கிறபடியால் உலகத்தார் மீது அவனுக்கு எந்த ஃபோக்கஸும் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாய் போய் வருவார்கள் தானே, அவர்கள் மீதும் அவன் ஃபோக்கஸ் இருக்காது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அவர்களாலே தனக்கு ஆபத்து இல்லை என்று சொல்லி. அவன் நல்லபடி அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை போவார்கள். ஒரு கிறிஸ்தவனாக இருந்து அந்த நாளை அவன் வந்து அனுசரித்து அந்த நாளை செய்ய வேண்டிய காரியங்களை செய்து அவர் வீட்டை போயிடுவார். வீட்டை போய் நார்மலாக அவனோட வாழ்க்கை போகும், கர்த்தரோடு தொடர்பு இருக்காது. நான் நார்மலாக உலகத்தாரை போல வாழ்வார்கள். திருப்பி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவார்கள், திரும்பி போவார்கள். அப்போ அதனால பிசாசுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால் அவர்களே அவன் விட்டு விடுவான். அவன் உலகத்தோட தான் வாழ்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கிறிஸ்துவோடு இருப்பார்கள், மற்ற நாள் உலகத்தாரோடு தான் இருப்பார்கள். அதனால பிசாசு அவர்களையும் விட்டு விடுவான். பண்டிகைக்கு போய் வருபவர்களையும் பிசாசு என்ன செய்வான்? அவர்களையும் விட்டு விடுவான். ஏனென்றால் அவர்களும் பார்த்தீங்கன்னா பண்டிகைக்கு தான் முக்கியம் கொடுப்பார்கள். கிறிஸ்மஸ், ஈஸ்டர், குட் ஃப்ரைடே, அதுகளுக்கு தான் முக்கியம் கொடுப்பா. அப்போ அவர்கள் வந்து அந்த நாளுக்கு வந்துட்டு அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துருவார்கள். அப்போ அவர்களாலும் அவனுக்கு பாதிப்பு வராது. ஆனால் யாருக்கு யாராலே பாதிப்பு அவனுக்கு வரும் என்றால் உண்மையாக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், சீஷன் என்று சொல்லலாம், இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களுக்கு மேல்தான் அவனுடைய ஃபோக்கஸ் இருக்கும். அவர்களைத்தான் அவன் என்ன செய்வான்? விழுங்க பார்ப்பான். அவன் எப்படியாவது அவங்களை விழுங்க வேணும்னு சொல்லி அவனுடைய ஃபோக்கஸ் அவங்கள் மீது தான் இருக்கும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றா. அப்படியானவர்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை தரித்து கொள்ள அவர்களுக்கு திராணி வர வேண்டும். அப்போ அவர்களுக்கு தெரியும் இப்போ நாம் வாழ்கிற காலம் வந்து ஒரு தீங்கு நாள். அப்போ இந்த தீங்கு நாளிலே நாம் அவைகளை எதிர்க்கவும். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா உண்மையாய் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் வந்து அவர்களை எதிர்த்து வாழ வேண்டியதாக இருக்கு இன்றைக்கு. அதான் பாருங்க, பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள், பழக்க வழக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் வந்து எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் வந்து பார்த்தீங்கன்னா பிசாசு அவர்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான், அவர்கள் அப்படியே விட்டு விடுவான். ஆனால் உண்மையாய் கிறிஸ்துவை தேடுகிறவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் வந்து அவர்கள் எதிர்த்து போராட வேண்டி இருக்கிறது. அப்போ அதனால தான் வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரிக்க வேண்டும். பாருங்க, எதிர்க்கவும், அடுத்தது சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். அப்போ ஒன்று வந்து நாம் எதிர்க்க வேண்டும், ரெண்டாவது வந்து சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நாம் நிற்க வேண்டும். அப்போ மனுஷகுமாரன் அந்த இயேசு கிறிஸ்து வந்து அவர் வந்து நிற்கும் போது, அப்போ இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா மத்திய வானத்தில் வந்து நிற்கும் போது அவருக்கு முன்பாக நான் நிற்க திராணி உள்ளவனாய் இருக்க வேண்டும். அதான் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் பிசாசுக்கு கொண்டு வருகிற எல்லா த எல்லா காரியங்களுக்கும் நாம் தப்பித்து, அவனுடைய தந்திரங்கள் அவைகளை நாங்கள் தப்பித்து பாருங்க, பிழையான போதனைகளை அதிலும் தப்பித்து கொள்ள வேண்டும். பாருங்க, மற்றது மற்ற போஜன பதார்த்தங்கள் இருக்க அந்த காரியத்தை நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். நாம் கடைசியாக நாங்கள் பார்த்த காரியங்கள் எல்லாம் லௌகிக ஞான காரியத்தினாலே ஞானத்தினாலே அதை நாங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும். அப்போ அவன் கொண்டு வருகிற ஒவ்வொரு தந்திரங்கள், ஒவ்வொரு நாச மோசங்கள், அதுகள் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணும்? நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் அதை எதிர்த்தால்தான் நாம் தப்பிக்க முடியும். அவனை நாம் எதிர்காட்டா நம்மால் முடியாதது. அதனால தான் ஆண்டவர் நமக்கு விசேஷமாக நமக்கு ஆயுதத்தை தந்திருக்கிறார், தேவனுடைய ஆயுதத்தை தந்திருக்கிறார். அப்ப அந்த ஆயுதத்தை நாம் வந்து தெரிந்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலே பிசாசு வந்து நமக்கு விரோதமாய் வரும்போது பாருங்க, இப்படியான அந்த அந்த வஞ்சனையை கொண்டு வரும்போது, பிழையான உபதேசங்களை கொண்டு வரும்போது, மற்ற சண்டை குழப்பங்களை கொண்டு வரும்போது, வாக்குவாதங்களை கொண்டு வரும்போது, பிரிவினைகளை கொண்டு வரும்போது அவைகளை எப்படி நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி, அந்த எதிர்க்கிற நேரத்திலே நமக்கு என்ன ஆயுதத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதை நாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். அதுதான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். என்ற இன்றைக்கு நாம் எதிர்க்க நிற்க வேண்டும் பிசாசுக்கு, பிசாசுடைய கிரியைகளுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பிசாசு கிரியை செய்கிறான். பிள்ளைகள் மூலமாக பெற்றோரை கெடுக்க பார்க்கிறான். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அப்போ நாங்கள் நாங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போ அவனுடைய தந்திரத்தை நாம் கற்றுக்கொண்டோம். இப்போ கடந்த முறை அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆகவே நமக்கு தெரியும், இந்த காரியம் வரும்போது உடனே நாம் தெரிஞ்சு கொள்வோம், ஆ இந்த பிசாசுடைய தந்திரம்னு சொல்லி உடனே நாம் என்ன செய்வோம்டா, அந்த காரியத்தை பிசாசுக்கு அந்த பிசாசோட கிரியைகளை நாம் என்ன செய்வோம், தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை நாம் எடுத்து அவனுக்கு விரோதமாக நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். ஸோ அதுக்கு தான் இந்த நான் காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்க, அப்போ சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும் படிக்கு. அப்போ இந்த திராணி வந்து நாம் பரிசுத்த ஆவியானவர் நாம் கற்று தரும்போது தான் இந்த திராணி நமக்கு உண்டாகும். நம்முடைய பலத்தினாலே இதை நாம் செய்ய முடியாது. நம்முடைய பலத்தினாலேயோ நாம் படித்த படிப்பினாலேயோ நம்முடைய பண பலத்தினாலேயோ இது முடியாது.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராணி வந்து கர்த்தர் நமக்கு தருவார். பாருங்க, ஏன்னா அந்த ஆயுதம் வந்து கர்த்தருடையது, இந்த சர்வாயுத வர்க்கம் வந்து கர்த்தருடையது. அப்போ அதை எந்த நேரத்தில் எப்போ நான் எடுக்க வேணும்னு சொல்லி ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர கற்றுத்தர வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் வந்து நமக்கு திராணி உண்டாகும். பாருங்க, திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். அப்போ இதுதான் மிக முக்கியம். அப்போ அவனுடைய அப்போ அவனுடைய தந்திரத்தை நாம் அறிந்த அறிந்த நாங்கள் இப்பொழுது வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தெரிந்து வைத்திருக்குவோம். அப்போதான் நமக்கு அந்த திராணி நமக்கு உண்டாகும். எந்த நேரத்தில் எப்போ நாம் எந்த ஆயுதத்தை நான் பயன்படுத்த வேணும்னு சொல்லி தொடர்ச்சியாக மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன்.